Hi friends, hello, வணக்கம்.
hi friends, hello, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ஹாப்பி இந்த வீடியோவில் உங்க வந்து பார்க்கறதுக்கு.
தலை கட்டாவல இல்லை?
இல்லையே.
ஆ ஓகே. ஆ நீ தெரியுறியா செல்லம்மா? நான் தெரிறேன்னா செல்லம்மா? ஓகே, நம்ம ரெண்டு பேரும் கரெக்டாக தெரிறோமா? என்னங்க பண்ணுறது, இதே மாதிரி தாங்க ஒவ்வொரு முறையும் வீடியோ எடுக்கும் போதும் செல்லம்மா நீ தெரிறியா, செல்லம்மா நான் தெரிறேன்னா, நம்ம ரெண்டு பேரும் தலை கட்டாவல இப்படி சொல்லியே தான் நாங்கள் வந்து ரீல்ஸு, ஷார்ட்ஸு, விலாகு எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கோம். Because நம்மளுடைய பெரிய கை, அந்த அல்ல கை, நொல்ல கை, வெண்ண கை அச்சும் இல்லாத ஒரே காரணத்தினால் என்ன பண்ணுறது, இப்படி தான் போகுது. ஸோ ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வாங்க உங்களோட பேசுவோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேக வேகமாக நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. சமையல் நடந்துகிட்ருக்கு.
ஆ என்ன சமையல்னு தெரியுமா?
தெரியுமே, ஃபிஷ் குழம்பு இருக்குது, ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, அதுக்கப்புறமா வந்து ஆனியன் பக்கோடா இருக்குது, அதுக்கப்புறமா சம்பா சம்பா ரைஸ் பிரியாணி பண்ணுறேன், அதுக்கப்புறமா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் பண்ண போகிறேன்.
ஆ ஆ
அப்படிதான் இருக்கு.
இதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. ரெண்டு பேருக்கு எப்படிங்க இவ்வளோ செய்ய முடியும்? கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? ஓகே, ஸோ இங்கே பாருங்க, சமையல் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விளாக் ஓடிட்டு இருக்கு. வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக வந்து ப்ரான்ஸ் வாங்கியிருக்கேனா, ஸோ ப்ரான்ஸ் வந்து கிரேவி பண்ணலாம், தொக்கு பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்கு எதுக்கு இவ்வளோ மீன் குழம்பு அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. ஆனால் இது ஆக்சுவலாக எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபேமிலிக்காக செஞ்சுருக்கேன். அதை இப்போ இவர் கொண்டு போய் கொடுத்துருவாரு. ப்ரான்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு, இந்த ஃபிஷ் ஃப்ரை எங்களுக்குப்பா. ஒரு அஞ்சு மீன் வந்து மசாலா போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆ மீன் மசாலானும் போது தான் ஞாபகம் வருது செல்லம்மா.
ம்
ஷார்ட்ஸில் ஒரு ஒன்று கேட்டிருந்தேன்ல, நான் நாலு மாதம் ஆச்சு இந்த மிளகாத்தூள் வந்து விட்டுட்டு போயிட்டேன், யூஸ் பண்ணலாமா வேணாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் கமெண்ட் வச்சுருந்தாங்களே.
ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து நிறைய ரிப்ளை வந்ததுங்க, ரொம்ப thanks. பாதி பேருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடிஞ்சுது, மீதி பேருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. பட் எல்லா மெசேஜுமே நான் பார்த்துட்டேன். அதில் வந்து கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் பேர் வந்து யூஸ் பண்ணுங்க, இன்னொரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறவங்க வந்து வேண்டாம் எதுக்கு ரிஸ்க் போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. Very good. இதில் ஒரு சிலருக்கு வந்து என்ன டவுட் இருந்துச்சுன்னா, போகும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போக வேண்டியதானே, கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே.
ம் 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 ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு. இது வந்து ரெகுலராக கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்ச தூள் தான் பாருங்க, ஓகேவா?
ஆமாம்.
ஸோ அது மட்டும் எப்போவுமே இந்த இடத்துல நான் வச்சுப்பேன்.
ம் ம்
வீக்லி ஒன்ஸோ இல்லை டென் டேஸ் ஒன்ஸோ மாற்றிப்பேன். சலமா ஃப்ரிட்ஜு காட்டு செல்லம்மா. இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆ ஹேர் கட் பண்ணிட்டேன்.
நான் சொன்னல ஹேர் கட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஹேர் கட் பண்ணிட்டேன். இதை பாருங்க, இந்த மாதிரி சீல் பண்ணி டப்பர் வேரில் போட்டு பிளாஸ்டிக் கண்டெய்னர் போடுங்க, கண்ணாடி ஜாரில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு இதெல்லாம் சேஃபாக இருக்குது, ஒன்றுமே ஆகலை. இது இப்போ புத்த புத்தம் புதுசு ஃப்ரெஷ்ஷு, இதுவும் ஒன்றும் ஆகலை. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணுற தூள் நானும் பாருங்கள், chilli powder, maximum basmati rice, ஊருக்கு போகும்போது இந்த வண்டு விழுந்துரும் சொல்லிட்டு இதெல்லாம் நான் இதெல்லாம் கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு இதெல்லாம் சேஃபாக தான் எடுத்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மிளகாத்தூளும் பத்திரமா தான் உள்ளே வச்சுருந்தேன். அந்த ஒரு ஆ பாரு காமிச்சிட்டிங்களா?
ம்
ஓகே, அந்த ஒரு சின்ன டப்பா மட்டும்தான் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ எனிவே என்னை மதித்து ரிப்ளை பண்ண எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. ஓகேங்களா?
செல்லம்மா, மீன் குழம்பு ரெடியா?
இந்த பரிச்சலமா மீன் குழம்பு டன்.
செம்ம வாசனை செல்லம்மா, சூப்பர்.
ஓகேவா? ப்ரான்ஸும் முடிஞ்சிருச்சு.
வாவ்.
ஓகே, அவ்வளோதான்.
ம் இந்த ப்ரான்ஸ் எல்லாம் எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணி வச்சு காட்டலாம்ல?
வரா அதை வேற தேய்க்கணும். உண்மையே உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நம்ம கடாயோட தானே எடுத்துகிட்டு போவோம்.
ஆ
அது வேற ஒரு பாத்திரம் தேய்க்கணுமே, அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் யாராவது கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன்.
இல்லை செல்லம்மா, நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா
நம்ம மட்டும் இல்லை இல்லை ஆ இது செல்லம்மா, ஆக்சுவலாக யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் யூடியூபர்ஸ் பற்றி நான் பேசலைங்க.
ம்
ப்ரொஃபஷ்னல் அதாவது குக்கிங் சேனலே வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கரெக்டாக அதுக்குன்னு பாத்திரம் வச்சுருப்பாங்க, கரெக்டாக அதில் செய்வாங்க, திருப்பி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவங்க நீட், ஏன்னா அது அவங்களுடைய ப்ரொஃபஷன். என்ன மாதிரி அன்ப்ரொஃபஷ்னல் இருக்காங்க இல்லையா, சும்மா அப்படி ஆல் இன் ஆல் எல்லா விலாகும் போட்டுட்டு அப்படி இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபைனல் டச்சப்புக்கு மட்டும் பவுல்ஸ் எல்லாம் மாற்றி மாற்றி காட்டுவாங்க. இது எனக்கு தெரியும், பட் அதுவும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அதுவும் எனக்கு தான் வேலை, அதனால நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். என்ன இருக்கோ என்ன சமைக்கிறேனோ அதுலேயே அப்படியே கொண்டாந்து வச்சிருவேன்.
இல்லை செல்லம்மா, நீ வந்து ப்ரொஃபஷ்னல் யூடியூபர் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீ வந்து ப்ரொஃபஷ்னல் ஹோம் மேக்கர். எல்லார் வீட்லேயும் இப்படி தான் இருக்கிறாங்க, நீ வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க.
ஆ இங்கே பாருங்களேன் ஒரு நிமிஷம்,
ம்
எல்லா பாத்திரமும் நானும் வச்சிருக்கேன்.
ம்
ஆனா யார் கழுவுறது? கடாய் மட்டுமே ரகரகமா வச்சிருப்போம்.
ஐயோ, நீ அதெல்லாம் காட்டாத, எனக்கு கையெல்லாம் வலிக்குது.
ஆ ஐயோ என்னமோ சொல்ல வந்தனே மறந்துட்டேனே. ஆ கரெக்டு, எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு கடாய் இருக்கும், கரெக்டா?
ஆமாம், யூஸ் பண்ணுற கடாய்.
இதுல இதுல தான் வந்து நீங்க வெஜ் செஞ்சாலும் நல்லா வரும், நான்வெஜ் செஞ்சாலும் வரும், அப்பளம் போடுவோம், பூரி போடுவோம், உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம், சூப்பரா இருக்கும். ஆனா வீடியோவுக்குன்னு எடுத்தீங்கன்னா ஐய கருப்பா இருக்கு, நல்லாவே இல்லை. இது என்ன
ஆமாம் செல்லம்மா, நான் கூட அந்த கமெண்ட்ஸ் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ்லாம் படித்தேன் நான். ஏன் அவங்க வீட்டில் கடாயெல்லாம் கருப்பாக இருக்காதாம்மா, பல பல பலன்னு வச்சுருப்பானாம்மா, ஏன் அவங்க வீட்டு கடை கடை கடாய் கடுப்பாக கருப்பாகுது? இந்த மாதிரிலாம் கமெண்ட் அடிப்பாங்க.
இல்ல செல்லம்மா, வீடியோன்னு வரும்போது மாத்திரவங்களும் இருக்காங்க. ஆ வீடியோவுக்கு காட்டுறோம்ப்பா, அப்ப நம்ம பயங்கரமா காட்டணும் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க.
ம் செல்லம்மா, நம்மளுடைய நம்மளை வந்து விரும்பி பார்க்குறவங்க கடாய் பார்க்க வரல, நம்மளை பார்க்க வராங்க. நம்ம என்ன சொல்கிறோன்றதை கேட்க வராங்க, நம்ம என்ன பண்ணுறோன்றதை பார்க்க வராங்க. அதனால் அதை பற்றிலாம் நீ ஒரி பண்ணிக்காத, கடாய் பண்ணிக்காத.
கரெக்டு தான் செல்லம்மா. அதெல்லாம் நான் கேர் பண்றதே இல்லை செல்லம்மா, அதெல்லாம் கேர் பண்ணாதானே செல்லம்மா.
ம் ம் அடுத்த ஃபிஷ்ஷா?
போட்டுருவா மீன் தானே.
ஓகே, ஒரே நிமிஷம் இரு.
ஆ
அதை வந்து வித்தியாசமாக எடுக்கிறேன்.
ம்
ஓகேவா? மீன் பொரிஞ்சிட்டு இருக்கிற கேப்லேயே இன்னொரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க நான்.
சொல்லுமா கேட்போம்.
இல்லை, எனக்கு வந்து மேனுஃபேக்சரர்ஸோட சாரி மேனுஃபேக்சரர்ஸ் இருக்காங்க இல்லையா, யாராவது வந்து எங்கள் வீடியோ பார்க்குறவங்க சாரி மேனுஃபேக்சரர் இருக்கீங்க அப்படின்னா கீழே டிஸ்பிளே ஆகுற இந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய ஒரு இமெயிலை தட்டி விடுங்க. ஓகேங்களா? ஏன்னா
நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கும், நான் அதை திருப்பி மறுபடியும் சொல்கிறேன். நம்ம இதிகா பேஜுக்கு சப்ளை பண்ணுறதுக்கு, ரீட்டெயிலாக சப்ளை பண்ணுறதுக்கு மேனுஃபேக்சரர்ஸ் வேணும். கரெக்டாக நான் சொல்கிறது?
ஆமாம், மேனுஃபேக்சரர்ஸ் வேணும். ஓகேங்களா? ஸோ சாரி மேனுஃபேக்சரர்ஸ் ஸ்டோரி நான் போட்டிருக்கேன்.
அதை வந்து இன்ஸ்டா ஸ்டோரியாக போட்டு,
சாரி மேனுஃபேக்சரர்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு ஒரு மெயிலை தட்டி விடுங்க. நம்ம லாங் டேர்ம் பிஸ்னஸ் ரன் பண்ணுவோம். சரிங்களா?
ஆனால் உன்னால தான் மட்டும் முடியும் செல்லம்மா இது மாதிரிலாம்.
எது சொல்லமா, வீட்டில் மீனையும் பொரிச்சிக்கிட்டு.
இல்லை, சாரி பண்ணுறதுக்கு ஸ்டோரி போட்டிருக்கேன் ஒரு எதுக முனையோட.
ஆ ஆமாம்.
ம் சரிங்க, ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டுருக்கு. சாப்பிட்டுட்டு நாங்களும் வரோம். திருப்பி போடுறத. ம்
ஓகேங்க, சமையல் முடிஞ்சிருச்சு. நாங்களும் சாப்பிட போகிறோம். ரொம்ப பசிக்குது. Thanks for joining with us. Thank you so much. Support பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. புதுசாக வந்தவங்களுக்கும் welcome. ஏன்னா நிறைய நியூ கம்மர்ஸாக பார்க்க முடியுது. ஸோ புதுசாக வந்தவங்களுக்கும் welcome. ஓகேங்களா? ஸோ மீண்டும் ஒரு நெக்ஸ்ட்டு விலாகில் பார்ப்போம். ம் ஓகேங்களா? See you, bye bye, tata, take care.
நீ மட்டும் சொன்னால் ஓகேவா? நான் சொல்ல வேணாமா?
சொல்லு சொல்லவா.
ரொம்ப ஹாப்பிங்க இந்த வீடியோவில் பார்த்ததுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது. ஃபோன் அடிக்குது, பேசிட்டு வரேன்.
அச்சு அச்சு அச்சு. ஓகே ஓகே, பாய் சொல்லிட்டு போயிடு.
Okay okay friends, bye bye.
Okay.